Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய 171 படத்தினுடைய அப்டேட்ஸ் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. மக்களும் அதை நோக்கி எதிர்கொண்டிருக்கிறாங்க. லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமான தயாரிப்பில் சன் டிவி நிறுவனம் வந்து தயாரிக்கிறது. அது வந்து ஏப்ரல் 14 வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து ஏப்ரல் 22 தான் போஸ்டர்ஸ் ஃப்ரம் வந்து டீசர் வெளியிடுறாங்க. ஆனால் போஸ்டர்ஸ் இப்போ வெளியிட்டாங்க. அது இன்றைக்கி வைரலாக எல்லா இடத்துலையும் போயிட்டுருக்கு. அந்த போஸ்டரில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வாட்சை விலங்காக கட்டியிருக்கிறார். பின்னாடி வந்து டைம் ட்ராவல் மிஷின் இருக்கிற மாதிரி போட்டிருக்கு. வழக்கம் போல் அவர் ஹேர் ஸ்டைல் மாற்றப்படுகிறது, கண்ணாடி புதுசாக இருக்கிறது, எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த படத்தினுடைய போஸ்டரில் வந்து மூன்றே மூன்று பேர்கள் தான் வந்து போட்டிருக்காங்க. ஒன்று வந்து படத்தினுடைய டைரக்டர் lokesh kanagaraj, என்னுடைய மியூசிக் அனிருத், நாலாவது வந்து ஆக்ஷனுடைய அன்பறிவு. அப்போ இந்த படம் ஒரு ஆக்ஷனை நோக்கி நகர்கிறது அப்படின்றதும் ஒரு செய்தி போயிட்டுருக்கு. இதில் இன்னொரு ஒரு பிரம்மாண்டமான செய்தி என்னென்னா, இது வந்து இவருடைய நம்ம லோகேஷ் கனகராஜுடைய கனவு படமான மாயாவி அந்த படத்தினுடைய கதையாக இருக்குமா? அதாவது ஒத்தக்கை மாதா மாயாவின்னு ஒரு கதை வந்து ரொம்ப நாளாக வச்சிட்ருக்காரு. அது கூட லியோவே அதோட சாயல்னு சொன்னாங்க. ஆனால் லியோ வந்து வேறு ஒரு இங்கிலீஷ் படத்தினுடைய தழுவல் எடுக்கப்பட்டதுனால அது பிரேக் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒத்தக்கை மாயாவி வந்து கதையை நோக்கி தான் இந்த கதை நகருதா அப்படின்ற ஒரு இதுவும் போயிட்டுருக்கு. இது வந்து lokesh kanagaraj இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, ஓவர் நைட்டில் என்ன நடக்குதுன்றது தான் அவர் வந்து நிறைய படங்களில் எடுப்பார். உங்களுக்கே தெரியும், மாநகர படம் எடுத்தாலும் ஓவர் நைட்டில் ஒரு நைட்டுக்குள்ளே என்ன நடந்திருக்கு அப்படின்றதான் அந்த ஒட்டுமொத்த கட்டமைப்பு கதையே இருக்கும். அதேமாதிரி நீங்கள் கைதி எடுத்தாலும் ஓவர் நைட்டுக்குள்ளே என்ன நடந்துச்சு, அந்த ஒவ்வொரு நொடியும் என்னென்ன மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் அந்த கைதியோட படத்தின் கதைக்களமும் இருக்கும். அப்போ இந்த lokesh kanagaraj எடுக்கிற 171 படத்தினுடைய கதைக்களமும் அந்த ஒவ்வொரு நொடியும் எப்படி இருக்க போகுது, ஓவர் நைட்டில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற பதபதைக்கின்ற காட்சிகள் அதில் இருக்குமா அப்படின்ற ஒரு செய்தியும் தான் முன்வைக்கிறாங்க. ஒத்தக்கை மாயாவி கதையான்றதை அது அடுத்தப்பட்டோம். ஆனால் இந்த படத்தில் வந்து இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன, இந்த படத்தினுடைய வில்லனாக சாண்டி உள்ளே போகிறாரு அப்படின்றது தான் இன்னைக்கு வரக்கூடிய செய்தி. ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன், ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் வந்து மூன்றே மூன்று பேர்கள் தான் அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. படத்தினுடைய இயக்குனர் lokesh kanagaraj, இசை அனிருத், படத்தினுடைய ஸ்டண்ட் வந்து அன்பறிவு, இந்த 3 பேர் மட்டும் தான் அதில் இருந்துச்சு. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து சாண்டி வந்து இது உள்ளே போகிறாரு. சாண்டி பேசிக்காக அவங்களுக்கு தெரியும், வடசென்னையை சேர்ந்தவர், கலா மாஸ்டர் அசிஸ்டண்ட்டாக இருந்தவர். அவர் வந்து நம்ம விக்ரம் படத்தில் கமலுக்கு வந்து நடனம் நினச்சது மிகப்பெரிய லெவலில் போய் கமலுடைய விக்ரம் படத்தில் சாண்டி வந்து அனிருத்தோட இசையில் கமல் வந்து எழுதி பாடியிருப்பார் அந்த பாட்டு. அந்த பாட்டுக்கு வந்து சாண்டி தான் வந்து நடனம் அமைச்சார். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த படத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டான ஒரே ஒரு பாட்டு தான். அந்த பாட்டு இடம்பெற்றதும் அந்த படத்தில் ஒன்றே ஒன்று தான். அதில் வந்து அவர் நடனம் அமைச்சு நான் ஒரு மிகச்சிறந்த ஒரு நடன இயக்குனர் அப்படின்னு நிரூபிச்சிருந்தார். அதிலே வந்து வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து சாண்டிக்கு ஒரு வாய்ப்பு தரணும்னு சொல்லி திரு lokesh kanagaraj நினைச்சார். ஆனால் lokesh kanagaraj வந்து ஒரு சாமிங்காக ஒரு டான்ஸ் ஆகிற ஒரு நடன இயக்குனரை வில்லனாக காட்ட முடியும். ஏன்னா இதுவரைக்கும் எந்த நடன இயக்குனரும் வில்லனாக நம்ம எதுலையுமே பார்த்ததில்லை. இப்போ பிரபுதேவா ஆகட்டும், ராஜசுந்தரம் ஆகட்டும், கூல் ஜெயந்த் ஆகட்டும், நம்ம இன்னும் பட்டியலிட்டு சொல்லப்போனால் எவ்வளோ நடன இயக்குனர்லாம் இன்னைக்கு இயக்கத்தில் வந்திருக்காங்க, படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களாம் யாருமே வில்லன் கதாபாத்திரத்தை நோக்கி நகர்ந்து நான் இதுவரையும் பார்த்ததில்லை. முதல் முறையாக ஒரு நடன இயக்குனர் ஒரு சிரிப்பான முகத்தில் ஆடக்கூடிய ஒருத்தரை வந்து ஒரு வில்லன் கதாபாத்திரத்துக்கு தேர்ந்தெடுத்தது lokesh kanagaraj ஒரு டைரக்ஷன் கிடைச்ச வெற்றி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா லியோ படத்தில் எவ்வளோ ஸ்டார் காஸ்ட் இருப்பாங்க, மிஷ்கின் நடிச்சிருப்பாரு, கௌதம் மேனன் நடிச்சிருந்தாரு, இன்னும் நிறைய ஸ்டார் காஸ்ட் அதில் இருந்தாலும் அதில் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் வந்தார் திரு சாண்டி அவர்கள். ஆனால் அது மிகப்பெரிய லெவலில் பேசப்பட்டது. அது வந்து யாருமே வந்து எதிர்பார்க்காம சாண்டியோட இன்னொரு முகத்தை, ஒரு கொடூர முகத்தை வந்து அழகாக காமிச்சிருப்பாரு. ஒரு சாமிங் ஹீரோவா, ஒரு சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடிய கலகலப்பாக பேசக்கூடிய ஒரு நடிகராக இருக்கக்கூடிய சாண்டியை வேறு ஒரு கோணத்தில் ஒரு க்ளோஸ்அப் காட்சிகள்லாம் பிரமாதமாக பண்ணியிருப்பார் சாண்டி அவர்கள். அப்போ அந்த லியோ படத்தில் எவ்வளோ பேர் நடிச்சிருந்தாலும், நீங்கள் சந்தேகத்திலேருந்து பெரிய அர்ஜுன்லேருந்து பெரிய பெரிய ஸ்டார் காஸ்ட் அதில் இருந்தாலும் சின்ன வேடத்தில் நடித்த அந்த சாண்டி வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் தட்டி விட்டு போயிட்டு ரொம்ப நான் தான் ஒரு சிறந்த நடன இயக்குனர் மட்டுமல்லாமல் நான் சிறந்த ஒரு நடிகர் அப்படின்றத நிரூபிச்சிருந்தார். அந்த நடிகரும் தான் ஒரு சிறந்த வில்லன் கதாபாத்திர நடிகர் அப்படின்னு நிரூபிச்சிருந்தார். சாண்டி அவர்கள் இதற்கு முன்னாடி 2-3 படங்கள்லாம் கதாநாயகன் நடிச்சிருக்காரு. அதெல்லாம் வெளியே வந்துச்சா வெளியே வரலாம் தெரியல. அவர் வந்து நிறைய படங்கள் கதாநாயகன்லாம் கமிட் ஆனாலும் அந்த படங்கள் வந்து வளர்ந்து இன்னைக்கு வந்து தமிழ் திரையுலகத்தில் மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்ந்தான்னு தெரியல. ஆனால் லியோ படத்தில் வந்த 2 சீன்களில் அவர் மிக அறிவார்ந்த சிறந்த நடிகர் அப்படின்றத ஒரு கட்டமைப்புக்குள்ள அவர் வடிவமைச்சது வந்து lokesh kanagaraj தான். இப்படி சிறந்த நடிகராக இருந்த சாண்டி அவர்களுக்கு ஒரு சின்ன வேடம் கொடுத்தோம், அதுலேயும் தன்னுடைய முத்திரையை பதித்ததுனால இந்த ரஜினியோட 171 படத்தில் சாண்டி அவர்கள் வந்து முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுறாரு அப்படின்றதான் லேட்டஸ்ட் வரக்கூடிய செய்தி. இப்போ வந்து நம்ம வந்து ஆக்ஷன் வந்து திரு அன்பறிவு வந்துட்டாரு, மியூசிக் வந்து அனிருத் வந்துட்டாரு, டைரக்ஷன் வந்து lokesh kanagaraj வந்த பிறகு சாண்டி இந்த படத்தில் பணியாற்றான்ற ஒற்றை வரி செய்தி தான் வந்திருக்கு. ஆனால் அந்த ஒற்றை வரி செய்தியில் சாண்டி வந்து இந்த படத்தில் நடன இயக்குனராக பணியாற்றுறாரா இல்லாட்டி நடிகராக பணியாற்றுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழும். என்னுடைய கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா இந்த படம் ரொம்ப ஒரு சீரியஸ் படமாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு டைம் சம்மந்தப்பட்ட ஒரு படத்தை நோக்கி தான் அந்த lokesh kanagaraj வந்து அந்த போஸ்டரே வடிவமைச்சிருக்கார் 171. அப்போ அந்த சீரியஸாக படமாக இந்த படம் இருக்கிறப்ப அங்கே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு நடனம் வைக்கிற மாதிரியோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு சீரியஸான ஒரு பாட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா விக்ரம் படத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டை வச்சாகணுன்றதுக்காக ஒரு திணிப்பு, ஒரு இன்ட்ரோடக்ஷன் சாங் கமலுக்கு வச்சாகணுன்றதுக்காக தான் அந்த பாட்டை வச்சு திணிச்சிருப்பாங்க. அதுக்கு நடனம் நல்லா அமைஞ்சதுனால அந்த படம் ஹிட் ஆச்சு. ஆனால் ரஜினி படத்தில் வந்து நான் முன்னாடியே சொன்ன அந்த டைமை பேஸ் பண்ணி தான் அந்த 171 படக்கிரமன் ஓவர் நைட் 24 மணி நேரத்தில் என்னென்ன நடக்க போதோ அந்த இந்த நிகழ்வை நோக்கி தான் எடுக்கிறதுல வல்லவராக இருக்கிற lokesh kanagaraj.
அதே கட்டமைப்பை தான் இந்த படத்துக்கும் எடுத்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அந்த 24 ஹவர்ஸுக்குள்ளே என்ன நடக்குதுன்றத ஒவ்வொரு நொடியும் இம்பார்ட்டன்ட் மாதிரி தான் அந்த படத்தை வந்து சீட்டோட நுனியிலிருந்து நம்ம வந்து பார்க்குற அளவுக்கு ஒரு விறுவிறுப்பான காட்சிகளை நோக்கி தான் lokesh kanagaraj நகர்த்துவார். அப்படி இருக்கப்ப கண்டிப்பாக இந்த படத்தில் நடனம் சம்பந்தமான ஒரு விஷயம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ரெண்டாவது என்னன்னா, ரஜினி இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட 72 வயதை கடந்து விட்டார். இப்பொழுது சாண்டியோடைய நடனத்துக்கு ஏற்ற மாதிரி ரஜினி வந்து ஆடுவாரா அப்படின்னு கேட்கறதுக்கும் ஒரு டவுட்டு தான். ஏன்னா இன்னைக்கு ரஜினி வந்து ரொம்ப ஈஸியாக நடனங்கள் நோக்கி தான் நகர்த்த முடியும் தவிர சாண்டி மாதிரி ஒரு டஃப், ஒரு பிரபலமான ஒரு டஃப்பான நடன அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் கண்டிப்பாக ரஜினியால் ஆட முடியாது. ஸோ ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது, லியோ படத்தில் தன் முத்திரையை பதித்த சாண்டி அவர்கள் ரஜினியுடன் இணைந்து 171 படத்தில் மிகப்பெரிய ஒரு வில்லன் ரோல் பிளே பண்ண போறாரு. எப்போதுமே வந்து lokesh kanagaraj படத்தில் வந்து ஒரு வில்லன் நோக்கி ஒரு ஹீரோ போற மாதிரி கட்டமைப்பே இருக்காது, பல வில்லன்களை அவர் கொண்டு வருவார். அதே மாதிரி தான் இந்த lokesh kanagaraj 171 உடைய ரஜினியுடைய படத்தில் பல வில்லன்களில் மெயினான ஒரு வில்லனாக சாண்டி நடிக்க போகிறார். அதுதான் லேட்டஸ்டாக வந்து இருக்கக்கூடிய அப்டேட் செய்தி. சாண்டிக்கு வந்து எப்படி லியோ படத்தில் வந்து ஒரு காட்சிகள் வந்து மிகப்பெரிய ஒரு பேரை கிடைச்சதோ அதை விட மிகப்பெரிய பேர் 171 கிடைக்கும். தன் நடிப்பு திறனுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு தீனியாக இருக்கும். அதை வந்து ஐடென்டி பண்ணுது. ஏன்னா சாண்டி ஒருத்தர் அதே மாதிரி மாஸ்டர் படத்தில் மாஸ்டர் மகேந்திரன் வந்து ஐடென்டி பண்ணியிருப்பார். அவர் சின்ன வயசு வந்து விஜய் சேதுபதியாக மகேந்திரன் நடிச்சிருப்பாரு. யாருமே எதிர்பார்க்கல, நிறைய பேருக்கு தெரியாது அது மகேந்திரன். அதற்கப்புறமா அவருக்கு இன்னைக்கு நிறைய படம் புக்காகி அவர் பிஸியானார். அதே மாதிரி இதில் சாண்டிக்கு மிகப்பெரிய லைஃப் கிடைச்சி மிகப்பெரிய ஒரு பிஸியான நடிகை, பிஸியான ஹீரோவாவோ இல்லை பிஸியான வில்லனாவோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான கட்டமைப்பை lokesh kanagaraj திரு சாண்டி அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். 171 படத்தினுடைய வில்லன் திரு சாண்டி அவர்கள் அப்படின்றது மறைமுகமாக இணையதளத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி. மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.